ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dinesh Karthik பொறுத்த வரைக்கும் வந்து நடந்துகிட்ருக்க ஐபிஎல் தொடர் தான் அவருக்கு வந்து கடைசி தொடர். இது முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓய்வு முடிவு அறிவிப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா rohit sharma சும்மா இருந்த மனுஷனை உசுப்பேத்தி விட்டுட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி dinesh karthik வந்து மும்பைக்கு அகேன்ஸ்டாக அதிரடியாக வந்து ஆடியிருப்பார். அந்த சமயத்தில் போயிட்டு டி டிகே கிட்ட வந்து rohit sharma வந்து இதே மாதிரி ஆடு, வேர்ல்டு கப்பில் உனக்கு வந்து சான்ஸ் தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். இதற்கு முன்னதாகவும் cricket லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்த dinesh karthik ஐபிஎல் மூலமாக அதிரடி ஆடி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T twenty world cup ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சார். அதே மாதிரி இந்த முறையும் வந்து dinesh karthik வந்து இடம் பிடிப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் வந்து தேவை. மற்ற ஃபினிஷர்ஸ் வந்து தூபே, hardik pandya இவங்கெல்லாம் இருந்தாலுமே கூட அவங்கள விட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிகேவுக்கு வந்து அதிகம். ஸோ ப்ரெஷரோட ப்ரெஷரான சமயத்தில் அவரால் வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் dinesh karthik வந்து rohit கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காரு. எனக்கு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் வந்து கொடுங்க, கண்டிப்பாக நம்ம வந்து வேர்ல்டு கப் வந்து வாங்குகிறோம். ஸோ வேர்ல்டு கப்பை வாங்கிட்டு அதோட வந்து ரிட்டையர் முடிவை நான் வந்து அனௌன்ஸ் பண்ணேன் அப்படின்னா என் வாழ்க்கையிலே வந்து சிறந்த தருணமாக அது வந்து இருக்கும். ஸோ அதனால் வாய்ப்புக்காக வந்து காத்திருக்கேன். தொடர்ந்து இதே மாதிரி பேட்டிங்கை கன்சிஸ்டண்ட்டாக கொடுப்பதற்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே வந்து பண்ணுறேன். எனக்கு மட்டும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி டிகே rohit கிட்ட வந்து பேசியிருக்காரு. Rohit Sharmaவும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதே மாதிரி ஆடு, உனக்கு நான் வந்து சான்ஸ் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியும் வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.